மீடியாவிலே பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் அவருக்கு இஸ்லாம் கிடைத்தது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய அம்சமாகவும் இருக்கிறது. சகோதரி லாரன் பூத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வழி என்பது ரொம்ப வித்தியாசமான ஒரு வழிமுறை. ஏன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் ஆரம்பமாக குரானை படிக்கவில்லை, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எல்லாம் படிக்கல. நான்கு ஆண்டுகளாக நான் என்னுடைய கணவரை பார்க்கவில்லை, என்னுடைய குழந்தைகளை பார்க்கவில்லை. ஆனால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே தூரம் ஒன்றும் வெகு தூரம் கிடையாது, அருகருகிலே இருந்தாலும் என்னால் அவர்களை பார்க்க முடியவில்லை. எனவே இறைவன் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தருவான், பொறுத்திருங்கள் என்று சொல்லி எனக்கு ஆறுதல் பண்ணாங்க. ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். கூப்பிட்டு பிள்ளைகளிடத்துல, எம்மா நான் முஸ்லீம் ஆகிட்டேன் தெரியுமா என்று சொல்லி சொன்னேன். சொல்லும்போது அவங்க காதுக்குள்ள எதையோ கிசு கிசுத்துக்கிட்டாங்க. உடனே கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. போனவங்க கொஞ்ச நேரத்தில் சில கேள்விகளோடு என்னிடத்தில் வந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு புனிதமிக்க ரமலானுடைய மாதம் முழுவதும் இஃப்தாருக்கு பிறகு ஒளிபரப்பப்படுகிற நம்முடைய இந்த நிகழ்விலே மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை தேடி அறிந்து கற்று ஏற்றுக்கொண்ட பிரபலங்கள் தொடர்பான வரலாற்று நிகழ்வுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான பிரபலம் தொடர்பான செய்தியைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அவர் இஸ்லாத்திற்கு வந்ததும் வந்ததற்கு பிறகு அவர் சந்தித்த சில சங்கடமான நிகழ்வுகளும் இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. அவர் யார், அவர் ஏன் இஸ்லாத்திற்கு வந்தார்? பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர்களில் ஒருவராக இருந்தவர் தான் டோனி பிளேயர். டோனி பிளேயருடைய உறவுக்கார பெண்மணி ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று சொல்லி மிக பரபரப்பாக ஊடகங்கள் பேசிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் நான் தான் அந்த பெண்மணி என்று சொல்லி லாரன் பூத் அவர்கள் தன்னுடைய இஸ்லாம் தொடர்பான அறிமுகத்தை ஊடகங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொண்டார். லாரன் பூத் அவங்களை பொறுத்தவரையில அவர் பட்டப்படிப்பின் பின்னால் தேர்ந்தெடுத்துக் கொண்ட துறை ஊடகம் தொடர்பானது. ஊடகம் தொடர்பான கற்கைகளை கற்று முடித்து மீடியாவிலே பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் அவருக்கு இஸ்லாம் கிடைத்தது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய அம்சமாகவும் இருக்கிறது. குறிப்பாக இஸ்லாத்தை பற்றி மேற்குலகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறது. இஸ்லாம் என்பது கிழக்காசியாவினுடைய ஒரு மதம் என்பதுதான் அவர்களுடைய பார்வை. ஏன்னா வெஸ்டில் இருக்கக்கூடிய மக்கள்ல பெரும்பாலானவங்க மதங்கள் என்றாலே ஏதோ வேற என்னமோ மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. கிறித்தவ மதம் அல்லது யூத மதங்களை பொறுத்தவரையில அதுதான் நம்முடைய வெஸ்ட் கண்ட்ரிகளுக்கு ஏற்றது போல இருக்குது. நம்ம எல்லாம் வெஸ்டில் இருக்கணும்னா யூதராக அல்லது கிறிஸ்தவராக இருக்கணும் என்கிற மாதிரியான ஒரு மேலாண்மை பார்வை இருக்கிறது. அதை தாண்டி மதங்கள் எல்லாம் ஒரு வாழ்க்கையா? மதங்களையும் மார்க்கங்களையும் பின்பற்ற முடியுமா? நமக்கு சயின்ஸ் இருக்குது, மாடர்ன் சயின்ஸ் இருக்குது, அதைத்தானே நம்ம பார்க்கணும் என்கிற பார்வை கொண்ட மதங்களே வேண்டாம் என்கிற ஏத்திஸ்டும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளாக அந்த பகுதிகள் இருக்கிறது. இருப்பினும் மதங்களை பற்றி அவர்கள் என்ன குறையை சொன்னாலும், இஸ்லாத்தை பற்றி என்ன விமர்சனங்களை முன்வைத்தாலும், கடைசியில் அவர்கள் மன நிம்மதிக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய இடமாக புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நைன் லெவன் தாக்குதல் என்பது உலக மட்டத்தில் உலக இஸ்லாமியர்களை குற்றவாளி கூண்டில் சந்தேக பார்வைக்கு முன்னால் நிறுத்திய ஒரு தாக்குதலாக அமைந்தது. ஒசாமா பின் லேடன் என்கிறவருடைய தலைமையில் அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்கா அன்று முதல் இன்று வரை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதனுடைய பின்னணிகள், அந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் யார் என்கிற பல உண்மைகள் எல்லாம் இன்றைக்கு வெளிவந்து கொண்டும் இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, இந்த நைன் லெவன் தாக்குதலுக்கு பின்னால் ஊடகங்கள்ல முஸ்லிம்கள் என்றால் பயங்கரவாதிகள், இஸ்லாம் என்றால் பயங்கரவாதத்துக்குரிய மார்க்கம், முஸ்லிம்கள் என்றாலே குண்டு வைக்கக்கூடியவர்கள் என்கிற ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டது மட்டுமல்லாமல், ஒருவர் நீண்ட தாடியை வைத்து தலையிலே ஒரு குல்லாவை போட்டுக்கிட்டு ஒரு ஜுப்பாவை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா இவர் அடுத்ததாக குண்டு வைக்க போறாரோ என்கிற விதமாக ஊடகங்கள் இஸ்லாமியர்களையும் அரபிகளையும் ஜுப்பா அணியக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடியவர்களையும் சித்தரித்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த தாக்கம் சகோதரி லாரன் பூத் அவர்களுக்கும் இல்லாமல் இல்லை. முஸ்லிம்களை கண்டால், குறிப்பாக அரபிகள் என்றாலே அவர் அச்சப்படுகிற ஒரு சூழல் இருந்த நேரத்தில் தான் சகோதரி லாரன் பூத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த வழி என்பது ரொம்ப வித்தியாசமான ஒரு வழிமுறை. ஏன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் ஆரம்பமாக குரானை படிக்கவில்லை, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எல்லாம் படிக்கல. அவருக்கு இஸ்லாம் கவர்ந்த இடம் எது என்று சொன்னால், பாலஸ்தீனத்தில் காசாவிலும் மேற்கு கரை என்கிற வெஸ்ட் பேங்கிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களுடனான பழக்கம்தான் அவரை இஸ்லாத்தின் பால் ஈர்க்க வைத்தது. அதற்கு பிறகுதான் அவர் குரானை படிக்கிறார், நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வழிமுறைகளை படிக்கிறார். அதன் பின்னால் அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். முதல்ல நம்ம என்ன கவனிக்கணும்னா, இஸ்லாத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்வதற்கு பல வழிகள் இருக்குதுங்க. என்ன காரணத்தினால் கூட அவர் இஸ்லாத்தை நோக்கி வர முடியும். குரானை படித்து வரலாம், வந்ததற்கு பிறகு குரானை படிக்கலாம், முஸ்லிம்களுடைய நடைமுறைகளை பார்க்கலாம். ஒவ்வொன்றை பார்த்து ஒவ்வொருவர் இஸ்லாத்திற்கு வருவார்கள். நபிகள் நாயகத்துடைய காலத்திலையும் கூட அப்படியான பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுத்து ஒதுக்கிய பல பேர் நபிகள் நாயகத்துடைய நடைமுறைகளை பார்த்ததற்கு பிறகு இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள். சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு அதற்கு மிக நெருக்கமான அழகான வரலாறு. எனக்கு உலகத்திலேயே மிக வெறுப்பான ஒரு நகரம் இருக்கும் என்றால் அது மதீனமா நகரம் தான் என்றார் சுமாமத் இப்னு உசால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு மனிதர் இருப்பார் என்றால் அதுவும் முஹம்மது நபி அவர்கள் மாத்திரம்தான் என்று சொன்னவர் ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு மஸ்ஜிதுன் நபவியிலே சிறை வைக்கப்படுகிறார். பள்ளி வாயிலுக்குள் தான் சிறைச்சாலையும் அமைந்திருந்த காரணத்தினாலே முகமது நபியுடைய நடவடிக்கைகள், அவர் என்ன சொல்லுகிறார், எப்படி நடக்கிறார், மக்களோடு எப்படி பழகுகிறார், மக்கள் அவரோடு எப்படி பழகுகிறார்கள், எல்லாவற்றையுமே கண்ணுக்கு முன்னாடி பார்ப்பார். ஒவ்வொரு நாளும் முகமது நபி வந்து கேட்கிறாங்க, என்னப்பா சுமாமத் இப்னு உசால் அவங்களே இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. மறுத்துறாரு, முடியாதுன்றாரு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஓகே உங்களுடைய சிறைவாசம் போதுமானது, நீங்க வீட்டுக்கு செல்லலாம் என்று சொல்லி அவரை அனுப்புவதற்கு தலைப்படுகிற போதுதான் அவர் என்ன செய்யறாருன்னா, எனக்கு குளிக்கிறதுக்கு ஒரு இடத்தை காட்டுங்க என்று சொல்லும் போது குளிப்பதற்கான இடம் காட்டப்படுகிறது. குளித்து விட்டு வந்து சொல்லுகிறார், இந்த உலகத்திலேயே எனக்கு மிகவும் வெறுப்பான நபர் நீங்கள் தான், ஆனால் இந்த நிமிடத்திலிருந்து இந்த உலகத்திலேயே எனக்கு மிகவும் விருப்பமான நபரும் நீங்கள் தான் நபியே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்கிறார். அதே போன்று இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு நகரம் இருக்கும் என்றால், ஒரு சிட்டி இருக்கும் என்றால் அதுவும் மதீனா தான். ஆனால் இந்த நிமிடத்திலிருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிட்டி இருக்கும்னா அதுவும் இந்த மதீனமா நகரம் தான் நபியே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். மக்கமா நகருக்கு உம்ரா செய்வதற்காக செல்லுகிறார். அங்கே பல எதிர்ப்புகளை சந்திக்கிறார். அவர்களை எதிர்த்து நிற்கிறார், துணிவாக நிற்கிறார். பிற்பட்ட நாட்கள் மிகச்சிறந்த ஒரு நபித்தோழராக தன்னுடைய வாழ்நாளை கழித்து மரணித்தார் என்கிற செய்திகளை சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட பல நபிமொழி கிரந்தங்களில் பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை அவர் பார்த்தார். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கை இஸ்லாமியமானதாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடியவர்கள் அதன்பால் ஈர்க்கப்படுவார்கள். சகோதரி லாரன் பூத் அவர்களுக்கு இஸ்லாம் ஈர்க்கப்படுவதற்கான அடிப்படை வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரையிலே இருந்த மக்களும் காசாவிலே இருந்த மக்களும். வெஸ்ட் பேங்குக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சகோதரி லாரன் பூத் அவங்க போறதுக்கு முன்பதாக அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குதுன்னு கேட்டா, ஆரம்பத்தில் மதங்களை நம்பி இருந்தார். அவருடைய தாயும் தந்தையும் எப்பொழுதுமே சண்டை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்ததுனால சின்ன வயசுல இருந்து நான் ஒரே பிரார்த்தனை பண்ணுவேன் காட் இடத்துல, இறைவனிடத்துல கேட்பேன், இறைவா எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையும் சண்டை பிடிக்காம ஒரு நாளையாவது தந்திரு என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருப்பேன். இப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டு வந்து ஒரு காலகட்டம் வரும்போது கடவுளே கிடையாது, இறைவனே கிடையாது, ஏத்திசம் தான் லைஃப் என்று சொல்லி ஆயிடுச்சு. இப்படி கடந்து போகிற நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளில் ரமல்லாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் ஆட்சியாளராக இருக்கிற மஹமூது அப்பாஸ் அவர்களை பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் வெஸ்ட் பேங்குக்கு பயணித்தேன். வெஸ்ட் பேங்குக்கு போறப்ப என்னுடைய நிலை எப்படி இருந்ததுன்னு சொன்னா, நான் போய் டெல் அவிவ் விமான நிலையத்தில் இறங்குறேன், இஸ்ரேல் தலைநகரத்தில் போய் இறங்குறேன். இறங்கும் போது நான் என்ன நினைக்கிறேன்னா, அரபிகள் நம்மளை கொன்றுவாங்களோ, நம்மளை வேற ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்மளை ஏதாவது சீண்டிடுவாங்களோ, வன்முறையை கையாண்டுருவாங்களோங்கிற பயமெல்லாம் இருக்குது. ஒரு நேரம் என்னுடைய மனசுக்குள்ள என்ன வந்துச்சுன்னா, இந்த நேரம் கூட வந்து உங்களுக்கு வெஸ்ட் பேங்குக்கு போக முடியாத, அனுமதி தர மாட்டோம்னு இஸ்ரேல் ராணுவம் சொல்லாதா என்றெல்லாம் கூட நான் நினைத்து கொண்டுதான் வெஸ்ட் பேங்குக்கு போனேன். ஆனால் அங்கே போய் நான் ஐந்து நாட்கள் நின்றேன். அந்த ஐந்து நாட்கள் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நாட்கள். ஆரம்பமாக பயமாக இருந்தது, அச்சமாக இருந்தது. அந்த மக்களை பார்ப்பதற்கே நான் யோசித்த நேரத்தில் என்னை நெருங்கி வந்த அந்த மக்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அச்சப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு என்ன நடந்தாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம், எங்களை மீறித்தான் யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியும் இங்கே. எனவே நீங்க இஸ்ரேல் ராணுவத்துக்கு பயப்படுறீங்களா, வேற எதுக்கும் பயப்படுறீங்களா அந்த மக்கள் எங்கிட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் அவர்களை நினைச்சு பயப்படுறேன், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நான் இஸ்ரேலுக்கு பயப்படுறேன்னு நினைக்கிறாங்க. இங்கே நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, கூலாக இருங்க, உங்க வேலையை நீங்க பண்ணுங்க, பேட்டி எடுங்க, சுதந்திரமா போங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க, அதை நாங்க செஞ்சு தர்றோம்னாங்க. நான் மலைச்சு போயிட்டேன். அட, அரபிகள்னா காட்டு மிராண்டிகள் நினைச்சோம், அரபிகள்னா அடிதடி சண்டையில நிப்பாங்கன்னு நினைச்சோம், அரபிகள்னா ஆயுதத்தை எடுத்து கொள்ளுவாங்கன்னு நினைச்சோம், அரபிகள்னா பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் நினைச்சோம். ஆனா இப்படி இருக்கிறாங்களே, அப்படியே உள்ளம் குளிர்ந்து விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அரபிகள் பற்றிய நல்லெண்ணம் எனக்கு ஏற்பட்டது என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து கிளம்பி அவங்க பிரித்தானியாவுக்கு போயிட்டாங்க. போனதுக்கு பிறகும் அவங்களுடைய லைஃப்ல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பப்புக்கு போறாங்க, அதே மாதிரி டான்சிங் போறாங்க, மக்களோட மக்களாக பழகுகிறார்கள், அங்க இருக்கக்கூடிய ஆண்களோடு கலந்துரவாடி அவர்களோடு மதுபானம் அருந்துகிறார்கள். இப்படி அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் கடந்து கொண்டே இருக்கிற போது மீண்டும் அவர்கள் காசாவுக்கு வர வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. ரெண்டாயிரத்தி எட்டுல காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் தொடர்பான தரவுகளை சேகரிப்பதற்காக ஒரு ஊடகவியலாளராக காசாவுக்குள் அவர்கள் வருகிறார்கள். வந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஐந்து நாள் ஆறு நாள்ல திரும்பி போக வேண்டிய அவங்களுடைய குழுவுக்கு தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு மேலாக காசாவுக்குள்ள நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். இஸ்ரேலுடைய தாக்குதல் ஆரம்பித்து விட்டது, வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டு விட்டது, அவர்கள் அங்கே இருக்க வேண்டி வந்துவிட்டது. எனவே அங்கேயே இருக்கிறாங்க லாரன் பூத் அவங்க. ஆனா கவலைக்கு மேல் கவலை என்னன்னா, குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு வந்துட்டோம், பிள்ளைகள் இல்லாம இருக்கிறோம், எப்படி நம்மளால் அதை சகிச்சுக்கிற முடியுது என்று சொல்லி அழுது அழுது கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் நான் அழுது கொண்டே இருந்தேன். என் பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பாலஸ்தீன காசாவினுடைய பகுதிகளில் இருந்த ஒரு பெண்மணி எனக்கு அருகாமையிலே வந்து அமர்ந்தார்கள். என்னுடைய உடம்புல கையை வச்சு, கவலைப்படாதீங்க, நீங்க உங்க குழந்தைகளை நினைச்சா கவலைப்படுறீங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக இறைவன் அதெல்லாம் ஆக்கி தருவான், இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, உங்களோட இறைவன் துணை இருப்பான் என்று எனக்கு நிறைய ஆறுதல்களை சொல்லி கொண்டிருந்தார். ஒரு கணம் நான் நினைத்தேன், என்னன்னா, உங்க மேலேயே குண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களையே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கே ஆள் இல்லாமல் இருக்கும்போது நீங்க எனக்கு ஆறுதல் சொல்றீங்களே என்று சொல்லி எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த பெண்மணி சொன்ன ஆறுதல்களில் உச்சம் என்ன தெரியுமா?
நான் ஒரு மாதம் என்னுடைய குழந்தைகளை பிரிந்து இருப்பதற்கு அச்சப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு அழுது கொண்டிருக்கும் போது அந்த பெண்மணி சொன்னார்கள், நான் காசாவை சேர்ந்தவள் அல்ல, என்னுடைய சொந்த ஊர் ரமல்லா, வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை சேர்ந்தவள் நான். அங்கிருந்து ஒரு வேலையாக காசாவுக்கு வந்தேன். வந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. வேலையை முடிச்சிட்டு என்னுடைய கணவரையும் குழந்தைகளையும் பார்ப்பதற்காக நான் திரும்பி போறதுக்கு ட்ரை பண்ணும்போது என்னுடைய எல்லா ஆவணங்களையும் கிழித்து வீசிவிட்டார்கள். என்னை ஒரு வேனுக்குள்ள, ஒரு வண்டிக்குள்ள போட்டு சித்திரவதை செய்தார்கள், உடலியல் துன்புறுத்தல்களை தந்தார்கள். இப்படியெல்லாம் அநியாயங்களை என என் மீது இஸ்ரேலுடைய ராணுவம் மேற்கொண்டதற்கு பிறகு எனக்கு மீண்டும் வெஸ்ட் பேங்குக்கு போக முடியாம போயிடுச்சு. நான்கு ஆண்டுகளாக நான் என்னுடைய கணவரை பார்க்கவில்லை, என்னுடைய குழந்தைகளை பார்க்கவில்லை. ஆனால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலே தூரம் ஒன்றும் வெகு தூரம் கிடையாது, அருகருகிலே இருந்தாலும் என்னால் அவர்களை பார்க்க முடியவில்லை. எனவே இறைவன் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தருவான், பொறுத்திருங்கள் என்று சொல்லி எனக்கு ஆறுதல் பண்ணாங்க. ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். நான் ஒரு மாசம் தாக்கு பிடிக்காம அழுதுகிட்டு இருக்கிறேன். நாலு வருஷமா இந்த அம்மாவுக்கு பிள்ளைய பார்க்க முடியல. காசாவோட நிலையே அதானே. குழந்தைகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, கணவர்கள் இல்லை, மனைவிமார்கள் இல்லை, எத்தனை பேர் அனாதைகளாக அலைந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் கீழே விழவில்லை. நமக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசமே அதாங்க. நமக்கு ஒரு சின்ன சங்கடம், சின்ன ஒரு குழப்பம், சின்ன ஒரு பிரச்சனை வந்து முடிய தலையில கையை வச்சுக்கிட்டு அல்லாஹ் என்ன நீ பார்க்க மாட்டியா, உனக்கு கண் இல்லையா, இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்க்கறதுக்கு ஆளே இல்லையா, இப்படி ஆயிடுச்சே என்று புலம்புகிற நேரத்தில் அந்த மக்களிடத்தில் போய் கேட்டு பாருங்கள் என்ன நடக்கிறது. மேலே இருக்கிறவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அமெரிக்கா எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, இஸ்ரேலால் ஒன்றும் செய்ய முடியாது, அல்லாஹுவால் மாத்திரம்தான் எங்களை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். எனவே அல்லாஹுடைய பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம் என்று அழுத்தமாக சொல்லுவார்கள். இதையெல்லாம் பார்த்து அப்படியே கவரப்பட்டு கொண்டே வருகிறார்கள். வருகிற சந்தர்ப்பத்தில் ரமலானுடைய காலகட்டமாக இருக்கிறது. லாரன் பூத் அவங்களை காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா, இஃப்தார் ஒன்று வச்சிருக்கோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நானும் இஃப்தாருக்கு போனேன். ஒரு பதினெட்டு பேர் கொண்ட ஒரு குடும்பம், கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலுடைய முற்றுகை ஒக்கிபேஷன் இருக்கக்கூடிய காலகட்டம் அது. உணவுகள் இதே மாதிரி இப்ப இருக்கிற மாதிரி ரொம்ப தட்டுப்பாடான காலகட்டம். கொஞ்சம் உணவுகளை வச்சுக்கிட்டு இஃப்தார் நடத்துறாங்க. என்னையும் கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போய் முடிய எனக்கு கடுமையான கோபம். யார் மேல கோபம்னா, முஸ்லீம்கள் இறைவனாக நம்புகிற இறைவன் மீது எனக்கு கோபம் அப்படி என்கிறாங்க. ஏன்னு கேட்டா, இந்த மக்களுக்கே சாப்பிட வழி இல்லாமல் இருக்கும்போது அவங்கள நோன்பு பிடிங்கன்னு சொன்னா சரியா என்று சொல்லி நான் அந்த மக்களிடத்திலே கேட்டேன், என்ன உங்களுடைய இறைவன் உங்களுக்கே சாப்பிட வழி இல்லாமல் இருக்கும்போது உங்களை வந்து நோன்பு பிடிக்க சொல்லி இருக்கிறானே, இது சரியா என்று கேட்டேன். அந்த நேரம் அவர்கள் பொறுமையாக அதை கேட்டுவிட்டு எனக்கு ஒரு அற்புதமான பதிலை சொன்னார்கள். உண்மையிலேயே அந்த பதில் இஸ்லாமியர்களாகிய நாமும் பலவிடுத்தம் தெரிந்து கொள்ள வேண்டிய பதில். ஏன்னா இன்னைக்கு நீங்க தொலைக்காட்சிகள் எடுத்தீங்கன்னா மாற்று மத சகோதரர்கள் வந்து ஏன் நோன்பு பிடிக்கிறீங்கன்னு நம்ம உலமாக்கள்கிட்ட கேட்கும்போது பசியை உணர்வதற்காக நோன்பு பிடிக்கிறோம் என்கிறார்கள். பசியை உணர்வதற்கு தான் நோன்பு என்று சொன்னால் காசா மக்களுக்கு நோன்பே கிடையாது என்று சொல்லணும். ஏன்னா அவங்களை விட பசியை உணர்ந்தவங்க யாரு இருக்க முடியும்? பணக்காரன் மட்டும்தான் நோன்பு பிடிங்கன்னு சொல்லணும். ஏன்னா பசியை உணர்றவன் பணக்காரன் தானே உணரணும்.
ஏழைக்கு தான் பசி வந்துகிட்டே இருக்குமே அப்படி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டி வந்துவிடும். உலமாக்களே இந்த விளக்கத்தை சொல்வதை நீங்கள் பார்க்க முடியும். நோன்பு என்பது பசியை உணர்வதற்கானது அல்ல சகோதரர்களே, இறைவனை உணர்வதற்கானது, இஹ்லாஸை வெளிப்படுத்துவதற்கானது, தக்குவாவை புரிந்து கொள்வதற்கானது. உணவுகள் எல்லாம் கண்ணுக்கு முன்னால் இருக்கும், வகை வகையான பழங்கள் இருக்கும், வகை வகையான உணவு இருக்கும், வகை வகையாக குடிபானங்கள் இருக்கும். ஆனால் இறைவன் சொன்னான் என்பதற்காக உண்ணாமல் இருப்போம். காரணம், இறைவனுக்கு கட்டுப்படுகிறோம். ஃப்ரிட்ஜை திறந்தா வகை வகையா சாப்பாடு இருக்கும், வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, எடுத்து சாப்பிட்டா கேட்கறதுக்கு நாதி இல்லை, ஆனாலும் சாப்பிட மாட்டோம். காரணம் என்ன தெரியுமா? ரஹ்மான் பார்த்து கொண்டிருக்கிறான். இறைவன் அந்த இறையச்சத்தை வெளிப்படுத்துவதற்குத்தான் நோன்பே தவிர பசியை உணர்வதற்காக அல்ல. இதை லாரன் பூத் இப்படி கோபப்படுகிற போது பொறுமையாக இருந்த பாலஸ்தீன காசாவினுடைய குடும்பம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சிஸ்டர், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, எங்களுடைய இறைவன் எங்கள் மீது பாசம் மிக்கவன், எங்கள் மீது அருள் கொண்டவன்.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த இடம் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லி இருக்கிறோம். இந்த சகோதரர்களுக்கான வீட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வைப்பது, அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்கறது சம்பந்தமாக அந்த அடிப்படையில் தான் இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு வீடியோவாகத்தான் இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். வெளிநாடுகளில் உள்நாடுகளில் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் இந்த வீட்டு திட்டம் அமைக்கிற பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வாரி வழங்குங்கள். குறிப்பாக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இந்த மக்களுக்காக நீங்கள் தந்து உதவுகிற போது கண்டிப்பாக அது அவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். இந்த வீடுகளில் நிலைகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. பெரும்பாலும் இப்படியான வீடுகள் இப்போ ரொம்ப அரிதிலும் அரிதாக இருக்கக்கூடிய நிலை. இந்த பகுதிகள் வந்து ரொம்ப தண்ணீர் வசதி இல்லாத ஒரு பகுதியாக இருக்குது. ரொம்ப அவங்களுக்கு வாழ்வாதாரம்ங்கிறது வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு பகுதி அளவுக்கு இருக்குது. எனவே தான் நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் பிரகாரம் அவங்களுக்கான நிறைய சேவிசஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு நமக்கு பூரண கூலி இறைவனிடத்தில் கிடைக்கும். எனவே தான் இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வீடுகளெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வறுமைப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. கணவர் என்ன பண்ணுறாருமா?
அவர் இந்த ஆடு மேய்க்கிறார். ஆக்களோட ஆடை எடுத்து அவருக்கு மேய்க்கிற ஓ எடுக்கிறாரு.
ஓ, மற்ற ஆக்கள் ஆட்டை எடுத்து மேய்ச்சி அதுக்கு சம்பளம் எடுப்பாங்களோ?
அவருக்கு வேலை செய்ய இயலாது.
சரி.
என்ன இப்போ ஹார்ட் அட்டேக் வந்தனால அவர் கொழும்புல செக்யூரிட்டி வேலை செஞ்சிட்டு இருந்தார்.
ஆஹா.
ஹார்ட் அட்டேக் வந்தனால வேலை செய்ய இப்போ அறவே அவருக்கு வேலை செய்ய இயலாது. ரொட்டி எல்லாம் எல்லாம் வேலை செய்வார்.
ஓ,
இப்போ அவருக்கு அவருக்கு போக இயலாது. அதனால தான் இந்த ஆடு கொஞ்சம் எடுத்துகிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கார்.
அதில் என்ன நீ உங்களுக்கு பூர வருமானம் கிடைக்குதா?
இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு அளவுக்கு அல்லாண்டு எங்களை அல்லா லேசுப்படுத்துகிறான்.
சரி.
ஏதோ அதில் கொஞ்சம் இதாகி இப்போ அவருக்கு ஒரு ஆசை, இவ்விடத்துல ஒரு கடை வச்சு, சின்ன ஒரு கடை வச்சு ரொட்டி அது போட தெரியும் தானே அவருக்கு, அது செய்ய தான் பார்த்துக்கிட்டு இருக்கார் ஏற்பாடு பண்ணுறதுக்கு. வீடு எங்கட இப்படி தான் நான் மகள்கிட்ட வீட்டில் தான் அது விழாவில் கட்டிக்கிட்டு குடியில் இருக்கிறேன்.
ம்
என் மகனும் மூடு இல்லாமல் இன்னொரு ஆட்டில் வீட்டில் வீட்டில் தான் இருக்கிறான்.
ம்
கல்யாணம் முடிச்ச ஒரு உள்ளே பிள்ளை உண்டு. கல்யாணம் முடிச்சு அந்த வீட்டில் இருக்கிறான்.
இப்படி நிலவரமாக இருக்கிறோம் நாங்கள் கஷ்டத்தில். என்ன செய்யறது எங்களுக்கு தெரியாது.
சரி, கவலைப்படாதீங்க. நம்ம இந்த முயற்சி வெற்றி பெறுறதுக்கு அல்லாட்ட துவா செய்யுங்க. பார்க்குற மக்கள் உங்களுக்கான உதவிகளை செய்கிறதுக்கு தயாராகுவாங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ் அதுக்கு அருள் புரிவான். சரி அம்மா, எங்களால் முடிஞ்ச முயற்சி இது. இது வெற்றி பெறணுங்கிறதான் எங்களுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்ப்போம். சரியா?
இந்த உலகத்திலேயே நாங்கள் அதிகமாக நேசிக்கிறது யாருன்னா எங்களுடைய ரப்பு இறைவன் அல்லாஹுவை தான் நாங்கள் விரும்புகிறோம். அதற்கடுத்ததாக நாங்கள் நேசம் வைக்கக்கூடிய உயர்ந்த மனிதர் யாருன்னு கேட்டால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அல்லாஹுடைய கட்டளையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏவுதலும் எதுவாக இருக்கிறது என்றால், ரமலானுடைய காலத்தில் அதிகாலை நேரம் முதல் மகரிபு வரைக்கும் நீங்கள் உண்ணாமல் குடிக்காமல் இறைவனுக்காக பொறுமையோடு உங்களுடைய காலத்தை கடத்த வேண்டும். நாங்கள் இறைவனை நம்புகிறோம், இறைவனுக்கு அச்சப்படுகிறோம், இறைவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதற்காகத்தான் பட்டினியாக இருக்கிறோமே தவிர பசியை உணர்வதற்காகவோ வேறு எந்த தேவைகளுக்காகவோ நாங்கள் இருக்கவில்லை. நாங்கள் பட்டினியால் இருப்பதால் இறைவனுக்கு எந்த ஒரு கூடுதலோ குறைவோ ஏற்பட போவதும் இல்லை. எனவே நாங்கள் இறைவனை நேசிக்கிற காரணத்தினால், இறைவன் சொன்ன கட்டளையை ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தினால் நோன்பாளிகளாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆச்சரியப்பட்டு போனேன். குரானை படிக்க வேண்டும் என்று நினைத்தேன், குரானை தேடினேன், நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தேடினேன் என்று சொல்லக்கூடிய லாரன் பூத் அவங்க சொல்றாங்க, சில நேரங்களில் சில பேர் எங்கிட்ட வந்து இஸ்லாத்துக்கு போயிட்டியே குரானை படிச்சியா என்று கேட்பார்கள். ஏன் முஸ்லிம்களே என்னிடத்தில் கேட்பார்கள், குரான்ல எவ்வளவு படிச்சிருக்கிய என்று கேட்பார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் என்று விட்டு ஒரு தத்ரூபமான பதிலை லாரன் பூத் அவர்கள் சொல்கிறார்கள். குரானை படிச்சியா குரானை படிச்சியான்னு கேட்கிறீங்களே, ஏன் நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டா முழு குர்ஆனையும் பத்து நாள்ல உட்கார்ந்து படிச்சிடணுமா, அல்லது மூணு மாசத்துல படிச்சு போட்டு தான் இஸ்லாத்துக்கு வரணுமா என்று கேள்வி எழுப்பக்கூடிய சகோதரி லாரன் பூத் அவர்கள் சொல்கிறார்கள், குரான் என்பது வீக்லி மேகசின் அல்ல, குரான் என்பது ஒரு வீடியோ பார்ப்பது போன்ற ஒரு காட்சி அல்ல, குரான் என்பது லைஃப், வாழ்க்கை. அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களிடத்துல போய் சஹாபாக்கள் கேட்குறாங்க, நபிகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை குரானாக இருந்தது என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அந்த தகவலுக்கு ரிலேட்டடாக சகோதரி லாரன் பூத் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குரானுங்கிறது வீக்லி மேகசின் இல்லை, அப்படி படிச்சுட்டு வச்சு வச்சுக்கிட்டு போறதுக்கு. குரான் என்பது லைஃப், அதுதான் வாழ்க்கை. குரானை படிக்க வேண்டும், அதை மனப்பாடமிட வேண்டும், அதில் சொல்லப்படுகிற கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை அப்படியே வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். நான் முழு குரானையும் என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே படிப்பேன், உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று கேட்டார்கள். சரியான கேள்வியும் கூட. குரான் என்பது நாம் வாழ்வதற்கு பின்பற்றுவதற்கு என்று சொல்லும்போது இன்னொருவருக்கு காட்டுவதற்கானது அல்ல என்பதை சகோதரி லாரன் பூத் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல், இறுதியாக அவருடைய லைஃப்ல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான கட்டம் என்னன்னா, இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், காசாவுல இருந்து போயிட்டேன், பிரித்தானியாவுக்கு போய் என் பிள்ளைகளை கூப்பிட்டு முதல்ல அவங்க கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய இஸ்லாத்திற்கான வருகையை பற்றி நான் கிச்சனில் இருக்கும்போது பிள்ளைகளை கூப்பிட்டேன். கூப்பிட்டு பிள்ளைகளிடத்துல, எம்மா நான் முஸ்லீம் ஆகிட்டேன் தெரியுமா என்று சொல்லி சொன்னேன். சொல்லும்போது அவங்க காதுக்குள்ளே எதையோ கிசு கிசுத்துக்கிட்டாங்க. உடனே கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. போனவங்க கொஞ்ச நேரத்தில் சில கேள்விகளோடு என்னிடத்தில் வந்தார்கள். வந்து என்ன கேட்டாங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு மூன்று கேள்வியை கேட்டார்கள். என்னுடைய மகள் அலெக்ஸ் கேட்கும்போது, மாமா நீங்க இஸ்லாத்துக்கு போயிட்டியே, இனிமேலும் சாராயம் குடிப்பீர்களா, மது அருந்துவீர்களா என்று கேட்டார். உடனே நான், இல்லை, நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன், இனிமேல் மது அருந்த மாட்டேன் என்று சொன்னேன். இரண்டாவதாக, அப்படி என்றால் இனிமேல் நீங்கள் புகை பிடிப்பீர்களா, சிகரெட் பிடிப்பீங்களா என்று கேட்டார்கள். நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன் மகளே, இனிமேல் சிகரெட்டும் பிடிக்க மாட்டேன் என்றேன். அதுக்கு பிறகு அவங்க என்ன கேட்டாங்கன்னா, அப்படின்னா நீங்க இந்த அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போறீங்களே, இந்த அரைகுறை ஆடை இனிமேல் இருக்குமா என்று கேட்கும்போது அப்படி திக்குன்னு அடிச்சு எனக்கு. என்னடா இது, ஆமா நான் முஸ்லீம் ஆயிட்டேன்ல, இன்னும் அதே மாதிரி ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு இருக்கிறேனே. ரெண்டாவது, என்னுடைய அரைகுறை ஆடை என்னுடைய பிள்ளைகளுக்கே உறுத்தலை உண்டாக்கி இருக்கிறது. என்னுடைய தாய் இப்படி அங்கங்களை காட்டிக்கிட்டு போறாங்களே, இப்படியான ஒரு போக்கில் போறாங்களேன்னு என்னுடைய குழந்தைகளை அதை ரசிக்கவில்லையே, அதை வேறு விதமாக பார்த்திருக்கிறார்களே என்று நான் நினைத்து உள்ளுக்குள் உருகி அன்றிலிருந்து இஸ்லாம் கற்றுத்தருகிற ஹிஜாப் என்கிற ஆடை முறைக்கு மாறியிருக்கிறேன். நான் ஹிஜாப் ஆடை அணிந்தவளாக பெருமைப்படுகிறேன், கண்ணியப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொல்கிறார்கள், என்னுடைய நண்பர்கள் என்னை விட்டு பிரியவில்லை. என்னுடைய நண்பர்கள் நீ இனிமே சாராயம் குடிப்பியா, எங்களோட டேட்டிங் வருவியான்னு கேட்டாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கும் இல்லை என்று சொல்லிவிட்டேன். எங்களுடன் நீ பழகுவியா என்று கேட்கும்போது ஆமா அன்பாக பழகுவேன் என்று சொன்னேன் என்கிறார் சகோதரி லாரன் பூத் அவர்கள். பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயருடைய உறவுக்காரராக அறியப்படுகிறவர். ஆனால் இஸ்லாமிய பிரச்சாரகராக மாறி குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்காக இன்றைக்கும் உச்சமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சகோதரியாக இருக்கிறார்கள். இதனால் தான் பாலஸ்தீனத்தினுடைய செய்திகள் உலகு தெரிந்துவிடக்கூடாது, பாலஸ்தீனத்தினுடைய செய்திகள் ஊடகங்களில் வந்துவிடக்கூடாது என்று இஸ்ரேல் அடிக்கடி தடை போடுகிறது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அந்த மக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், அந்த மக்களுடைய செயல்பாடுகள் இந்த உலகத்திற்கு தெரிய வருகிற போது கண்டிப்பாக அதை பார்க்கிறவர்கள் இஸ்லாத்தை நோக்கி ஓடி வருவார்கள். அப்படியான ஒரு பண்பாடு மிக்க மக்களாக பாலஸ்தீன மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மகிழ்ச்சியை அடைந்து கொண்ட ஒரு பிரபலம் தொடர்பான வரலாற்றோடு சந்திக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.